அன்பான விவசாய நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல் பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா குறுவை சாவடி, சம்பா சாவடி இப்போ போயிட்டுருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து நெல்லை வந்து போயிட்டுருக்காங்க. ஏன்னா நெல் சாகுபடியில் மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா அதிகமாக தூர் பிடிக்கணும், அதிகமாக வந்து வேர் பிடிக்கணும். வேர் வந்து வேர் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கணும். வேர் வளர்ச்சி அதிகமாக இருந்தால் தான் தூர் வந்து நல்லா கட்டும். தூர் பிடிக்கணும். தூர் பிடிக்கும் போது அதிகமான டில்லரிங் இருந்துச்சுன்னா அதிகமாக வந்து கிளை வெடித்து வரும், நமக்கு அதிக மகசூல் கொடுக்கும். ஆனால் இன்றைய சுச்சுவேஷனில் அதிகமான உரங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி என்ன ஆச்சுன்னா வந்து வேர் பிடிக்கிற அளவு வந்து குறைஞ்சிருது. இன்னொன்று வந்து நம்ம அதிகமாக வந்து உழவு ஓட்டுறோம். டிராக்டர் உழவுன்றனால பார்த்திங்கன்னா வேர் வந்து டிராக்டர் உழவு ஓட்டுறனால வந்து வயல் வந்து நல்லா பொல பொல பொலன்னு ஆகி போயிடுது. அதனால் நீங்கள் இன்னொரு நாற்று எடுத்துகிட்டு வந்து இங்கே நடும்போது, மெயின் ஃபீல்டில் நடும்போது அந்த பொலபொலப்பு தன்மையினால் வேர் வந்து பிடிக்க முடியறதில்ல. வேர் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அப்போ அந்த பொலபொலப்பு தன்மையை நீக்கணும், நன்றாக வேர் பிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போ வந்து நம்ம நடவு நட்டுறோம் இல்லையா, நடவு நட்டுற உடனே என்ன பண்ணணும்னா ஜிங்க் சல்பேட் போடணும். ஜிங்க் சல்பேட் எவ்வளோ போடணும்? ஜிங்க் சல்பேட் வந்து ஏக்கருக்கு வந்து ஜிங்க் சல்பேட் வந்து பத்து கிலோ ஒரு ஏக்கருக்கு நம்ம போடணும். ஜிங்க் சல்பேட் வந்து பத்து கிலோ ஏக்கருக்கு போடும்போது அது மணலில் வந்து மணல்லையோ அல்லது மண்ணுலேயோ கலந்து போடணும். ஏன்னா உரத்தில் கலந்து போட்டோம்னா ஏற்கனவே வந்து நம்ம வயல் வந்து பொலபொலப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க அப்படின்றத வந்து ஜிங்க் சல்பேட்டை மணலில் கலந்து போடுங்க. இல்லை ரெகுலராக நம்ம ப போடலாம் அப்படின்றவங்க வந்து நம்ம உரத்தில் கலந்து உடனடியாக போடணும், ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாது. அப்போ வந்து உடம்பு யூரியாவையோ கலந்து நம்ம போட்டுக்கலாம். இதனால என்ன ஆகுதுன்னா வந்து மண்ணில் வந்து பொலபொலப்பு தன்மை குறைந்து அந்த வந்து வேரை வந்து நல்லா இறுக்கி பிடிக்குது. அப்போ நம்ம நடவு நட்ட பயிர்கள்லாம் நல்லா நேராக நிற்க ஆரம்பிக்குது. நேராக நிற்க ஆரம்பித்து வேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. அது வந்து ஜிங்க் சல்பேட் வந்து பொலபொலப்பு தன்மையை குறைச்சி வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஜிங்கில் வந்து துத்தநாக பட் துத்தநாக சத்து இருக்குது. நெல்லுக்கு வந்து துத்தநாக பற்றாக்குறைனால கைரா டிசீஸ் அப்படிம்பாங்க, கைரா நோய் அப்படின்னு ஒன்று வரும். அது வந்து இலை வந்து வெளிரிக்கிட்டு பசுமையாக இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த துத்தநாகம் போடுறதுனால நமக்கு வந்து ரெண்டு வகையான நன்மை கிடைக்குது. வேர் நல்லா பிடிக்கிறதுக்கும் நல்லா செடி வளர்கிறதுக்கு, இன்னொன்று வந்து துத்தநாக பற்றாக்குறையிலிருந்து நம்ம செடியை பாதுகாக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு வகையான சத்து கொடுக்குது. அதனால் கட்டாயமாக வந்து ஜிங்க் சல்பேட் வந்து நம்ம வந்து போடணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜிங்கில் வந்து ஜெட்டன் எஸ்ஓ ஃபோர் அப்படின்றதுனால இது சல்ஃபர் கந்தக சத்து இருக்குது. கந்தக சத்து கந்தக சத்து நம்ம பயிருக்கு மிக முக்கியமானது. அப்போ ஜிங்க் சல்பேட் போடுறதுனால நமக்கு ரெண்டு வகையான நன்மை கிடைக்குது. துத்தநாக சத்து கிடைக்குது, இரண்டாவது வந்து கந்தக சத்து கிடைக்குது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் ஆச்சுன்னா நம்ம வந்து வயலில் வந்து எல்லோரும் முப்பது நாளுக்கு மேலே களை எடுத்து நடுவாங்க. இப்போ வந்து களைக்கொல்லி போடுறதுனால வேரை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வரிசை நட்டுருந்தீங்கன்னா கோணா வீடரை வச்சு நீங்கள் ஓட்டும் போது என்ன ஆகுனா அந்த வேர் வந்து சின்ன சின்ன வேர் வந்து அறுபட்டு புதிதான வேர்கள் முளைக்கும். அப்போது நம்ம வந்து களை எடுக்கிறது வந்து ஆளை விட்டு நம்ம மிதிக்கும் போது அதிகமான வேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இல்லைன்னா ஆள் இல்லைன்னா ஒரே ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கோணா வீடர் வெட்டி நீங்கள் நடுவில் ஓட்டும் போதும் அதிகப்படியான வேர்கள் கொடுத்து புதிய வேர்கள் உருவாக்கும். புதிய வேர்கள் உருவாக்குனா வேர் தான் நமக்கு வந்து நெல்லுக்கு வந்து ஆதாரங்க. எந்த அளவில் வந்து வேர் அதிகமாக வளருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்டு அதிகம் வளரும். தண்டு அதிகமாக வளரும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிகமான கிளைகள் உருவாகும். உங்களுக்கு வந்து நெல் மணிகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம மொதல் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் நம்மளோட மெயினான வேலை வந்து மண்ணை வளப்படுத்தி வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதா, அதுக்குள்ள வேலைகள் தான் செய்யணும். அப்போ மண்ணை வளப்படுத்தி வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம வந்து முதல்ல வந்து ஜிங்க் சல்பேட் போடுறோம், அதுக்கடுத்து கோணா விடுற வச்சு உழவு ஓட்டுறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வேருக்கு வந்து எப்பயுமே வந்து நெல்லில் வந்து நம்ம அஞ்சு சென்டிமீட்டர் வந்து தண்ணி எடுத்து வைப்போம் இல்லையா? அப்போ வந்து தண்ணீரை வந்து என்ன பண்ணணும்னா மூணாவது வடியை விட்டு பாய்ச்சணும். அப்போ நெல்லுக்கு நீர் காய்ச்ச பாய்ச்ச அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா வந்து நல்லா வந்து காய விட்டு காய விட்டு பாய்ச்சணும். அப்படி செய்யும்போது என்ன நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான வேர் வந்து காற்று உள்ளே வருது. அப்போ வந்து வேர் வந்து சுவாசம், வேரோட சுவாசம் வந்து நன்றாக நடக்குது. அப்போ ஆக்சிஜன் வந்து வேருக்குள்ளே போய் வர்றதுனால என்ன ஆகுனா நிறையா வந்து ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால வேரோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்குது. பொதுவாக இதெல்லாம் எந்த மாதிரியான ஃபீல்டில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து அதிகப்படியான தண்ணி தேங்கி கிடைக்குது, எங்கே வந்து நெல் பயிர் வந்து வளராமல் உட்கார்ந்துருக்குது, எவ்வளோ உரம் போட்டாலும் எனக்கு பயிர் வளரவே இல்லை, வேர் வளர்ச்சி கொடுக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி தரையில் வந்து நீங்கள் கட்டாயம் வந்து ஜிங்க் சல்ஃபேட் போடணும், இடைவெளியில் வந்து கோணா வீடர் வந்து ஓட்டணும், அப்புறம் வந்து நல்லா தண்ணியை வந்து கடி நிறுத்தி நிறுத்தி பாய்ச்சணும். இந்த மாதிரி செய்கிறது மூலிமா வந்து வேர் வளர்ச்சி வந்து அதிகமாகும். அப்புறம் இன்னொன்று வந்து சத்து பற்றாக்குறையினாலே வந்து வேர் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர்னு கிடைக்குதுங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் நுண்ணூட்ட உரம் வந்து இடிடிஏ ஃபார்ம் அப்படிம்பாங்க. இடிடிஏ ஃபார்ம்னா வந்து நீரில் கரையக்கூடியது, டைரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறையா இதில் வந்து ஜிங்க் ஜிங்க் சல்ஃபேட் அப்படி இருக்கும். இது வந்து நீரில் கரையக்கூடிய ஃபார்மில் வந்து copper, sulphur, boron, iron, zinc இதெல்லாம் கலந்த டூ பர்சன்ட் கலவையாக கிடைக்கும்.
அதை வாங்கி நம்ம வந்து பத்து கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லை அந்த மாதிரி கரையக்கூடியது கிடைக்கல அப்படின்னா, உரமாக கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து ஒரு கால் கிலோவிலேருந்து அரை கிலோ வாங்கிக்கலாம். வாங்கி இருபத்தஞ்சி கிராம் வந்து பெர் டேங்க்குக்கு அப்படின்ற வகையிலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நுண்ணூட்ட சத்துக்களும் பயிருக்கு கிடைக்கிது. அப்போ நுண்ணூட்ட சத்துக்கள் பயிர் கிடைக்கும்போது இன்னும் வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். இலை வந்து உங்களுக்கு பசுமையாக இருக்கும். அப்போ பசுமையாக இலை இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா வந்து பச்சையம், குளோரோஃபில் அப்படிம்பாங்க. குளோரோஃபில் மூலமாக பயிர் வந்து தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குது. அப்போ வந்து அது மூலயமா ஊட்டச்சத்து கிடைக்கிறனால அது வேருக்கு போய் வேர் வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாளி உரம் போடணும்பாங்க. அது என்ன வாளி உரம்னா, வாளி உரத்தில் நிறையா இருக்குங்க, ஹியூமிக்கு, சீவீடு இந்த மாதிரி. இது வந்து பயிர் வளர்ச்சிக்கு, வேர் வளர்ச்சிக்குன்றது வந்து மைக்கோரைசா அப்படின்ற பூஞ்சானம் கலந்த ஒரு வேர் உரம். இது வந்து பார்த்திங்கன்னா பயோ பவர் கோல்டு அப்படின்ற பேரில் வந்து கிடைக்குதுங்க. நிர்மல் கம்பெனியில் பயோ பவர் கோல்டுன்ற பேரில் கிடைக்குது. நாலு கிலோ ஒரு ஏக்கருக்கு போட்டால் போதும். இது நிறையா கம்பெனி இருக்குங்க. பயோ பவர் கோல்டுன்னு இருக்குது, அப்புறம் வந்து தனுக்கா கம்பெனியில் இருக்குது மைக்கோரின்ற பேரில், ராலிஸ் கம்பெனியில் ராலி கோல்டுன்னு இருக்குது. இந்த மாதிரி நிறையா கம்பெனியில் இந்த நாலு கிலோ உரம் இருக்குது. அந்த நாலு கிலோ உரத்தில் மைக்கோரைசா கலந்ததா அப்படின்னு கேட்டுக்கணும். மைக்கோரைசா, இந்த மைக்கோரைசாவோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, இங்கே வேர் இங்கே இருக்குது, நீங்கள் யூரியா டிஏபிலாம் போடுவீங்க, இந்த உரம்லாம் இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா உரத்தையும் வந்து பயிர் எடுத்துக்காது. அப்போ இது என்ன பண்ணும்னா இந்த வேர் ஓடி போய் எங்கெங்கெல்லாம் உரம் இருக்கோ அது அதில் வளரும். இந்த மைக்கோரைசா வேர் வந்து வளரும். இதில் முடிச்சு போட்டு ஸ்ட்ரா மாதிரி வளரும். அப்போ நமக்கு வேர் ஓடாத இடத்துல உள்ள ஊட்டச்சத்துக்களையும் இது கரைத்து வேருக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது இன்னும் வேர் வளர்ச்சி வந்து ஜாஸ்தியாகும். எவ்வளோ எவ்வளோ நம்ம வேர் வளர்ச்சி ஜாஸ்தியாகுதோ அந்த அளவுக்கு வந்து பயிர் நல்ல ஊக்கமாக இருக்கும், பயிரில் ஈல்டு அதிகமாக இருக்கும். அதனால் எல்லா விவசாய பெருமக்களே, இது எல்லாமே பண்ணலைனாலும் நீங்கள் ரெண்டு கட்டாயம் பண்ணியாகணும். ஒன்று பத்து கிலோ ஜிங்க் சல்பேட் போடணும், இன்னொன்று வந்து இந்த மைக்கோரைசான்ற பயோ பவர் கோல்டு குருணை போடணும். இது ரெண்டையும் நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் வளர்ச்சி நல்லா கொடுத்து மகசூல் நல்லா வந்து அதிகமான மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.